என்பர்களை மாதா பிதா குரு தெய்வமுடன் உங்களை வணங்கி வினை தீர்க்கும் வேலவன் வெண்பாக்கள் நூற்றி ஒன்று என்ற பாடலிலே ஐம்பத்தி எட்டாவது வெண்பா பாட உள்ளேன். வாத்தியார் என்றே பிரணவ மந்திரத்தை, வாத்தியார் என்றே பிரணவ மந்திரத்தை கூத்தாடும் தந்தை குறைத்தேனூல், கூத்தாடும் தந்தைக்கு உரைத்தேனூல். சாத்திர தத்துவ சத்தியம், சாத்திர தத்துவ சத்தியம் தாம் நிலை நாட்டிய உத்தமர்க்கு யான் சொல்வதா, அந்த உத்தமர்க்கு யான் சொல்வதா. முருகாம் முருகாம் தமிழ் முதல்வா அடியேன் முன்வா, அடியார்க்கு உம் அருளமுதை அன்றாடம் அள்ளித்தா. ஆ, ஆ.